Welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்கோம், நம்மக்கிட்ட ஆன்லைன் புக் பண்ண பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் ஆகிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட ப்ரைஸ் லிஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் மெசேஜ் போடுங்க, கேட்லாக்கில் உங்களுக்கு வந்துடும். செடிகள் விருப்பப்படுறவங்க உங்களுக்கு தேவையான செடிகள் எல்லாமே அதில் இருக்கும், நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா தென்னஞ்செடி, ஓகேங்களா. தென்னஞ்செடியில் பார்த்தீங்கன்னா மலேசியன் க்ரீன், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுக்காடு ஆரஞ்சு, ஓகேங்களா, சிஓடி, ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் செடி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரா பலா, ஓகேங்களா. ரெட் கலர் பலாலே சங்கரா கர்நாடகா வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா செந்துரா மாஞ்செடி, HRM 99 apple, நம்ம ஹாட் கிளைமேட் வரக்கூடிய ஆப்பிள் செடி பாருங்கள். செடியோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அந்த பாக்ஸில் எந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணியிருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி எனக்கு செடி நல்லா வந்துருமா, செடி இந்த மாதிரி ஹைட்டாக இருக்குது, எப்படிலாம் பேக் பண்ணுவீங்கன்னு. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி இலையில எழுதிருப்போங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் மேக்ஸிமம் நீங்கள் மார்க் பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா மார்க் பண்ணி கொடுப்போங்க. இது பார்த்தீங்கன்னா சுவர்ணரேகா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கேசர் மாம்பழம். இதில் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பேக் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நங்கடாக், ஓகேங்களா. நங்கடாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து ஹோம் க்ரௌண்ட் பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் ஜாக், ஓகேங்களா, ஏவியர் ஜாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்கோவா மாஞ்செடி தரமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போகிற பார்சல், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நங்கடாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்போடியன் ஆரஞ்சு, ஓகேங்களா. கம்போடியன் ஆரஞ்சு அந்த ஜாக்கு. இது பார்த்தீங்கன்னா கேட்டிமன், ஓகேங்களா. தாய் கட்டிமன் லெமன் சொல்லுவாங்க, தாய்ப்பட்டி லெமன் சொல்லுவாங்க, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா தேன் பலா. எந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா கோகோனட் மேங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. செண்பக பூச்செடிலாம் பாருங்கள், அங்கே பாருங்கள் மொட்டு இருக்கா, அங்கே மேலே இருக்கும், எப்படியோ ஒரு மொட்டாச்சு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான், ஓகே, ரம்புட்டான் ரோங் க்ரீனு. அடுத்து பார்த்தீங்கன்னா TREE ROSE HRM 99 apple பாருங்கள். TREE ROSE எந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணியிருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் போயிட்டு இருக்குது, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கோவா, ஓகேங்களா. இது one of the rare variety தான். இது வந்து கொய்யாப்பழ செடியாக நிறைய பேர் கேட்பீங்க. சூப்பரான கொய்யாங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா நம்ம லேண்ட்லேயே ஒன்று வச்சாச்சு, சூப்பர் டேஸ்ட்டில் காய்ச்சிட்டு இருக்குது. நிறைய பேர் அடுத்து சாப்பிட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம்டாக் my gold, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி, சூப்பராக இருக்குது. பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் தரமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லூர் போகிற பார்சல். நெல்லூர் ஆந்திராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி செடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா, அப்புறம் ஒயிட் நாவல் இதெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. இது வந்து குஞ்சாண்டி ஊர் போகிற பார்சல். இதில் எல்லாமே வந்து இவான் 6 மேங்கோ, அப்புறம் நாம்டாக் பர்பிள் ஓகேங்களா. நாம்டாக் பர்பிள், இவான் 6, இந்த ரேரான வெரைட்டி R22 jumbo red எல்லாமே இங்கே பாருங்கள். ரோஸ்லேருந்து எல்லாமே வியட்நாம் பழமும் பார்த்தீங்கன்னா பெருசு எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. வியட்நாம் பழம் பெரிய செடி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி, முல்லைப்பூலாம் பாருங்கள், பச்சை மல்லி, ரோஸு, இதெல்லாம் சரகொன்றை, இந்த மாதிரி நிறைய ரேரான வெரைட்டிஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் TREE ROSE ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா இதில் 2 TREE ROSE பேக் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நெய்வேலி போகிற பார்சல். அதுவும் பார்த்தீங்கன்னா காப்பர் ரோஸில் TREE ROSE, பன்னீர் ரோஸில் TREE ROSE எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட் ஓகேங்களா. கிராஃப்டட் பிளான்ட்டு தரமாக இருக்கும் ஓகேங்களா. மில்க் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா பால் பழம்னு சொல்லுவாங்க, தரமான ஒரு வெரைட்டி தான். இது வந்து all season mango okay, all time mango, பெரிய பிளான்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா TREE ROSE கலெக்ஷன். இது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் போகிற பார்சல் ஓகேங்களா. 1 2 3 4 ஒரு கிட்டத்தட்ட 12 பிளான்ட் கிட்ட ட்ரீ ரோஸை புக் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ட்ரீ ரோஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸு, இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஓகே, டபுள் கலரு. இதில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஓகே, லோட்டஸ் கலர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அயனி பழம். அயனி பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்ட் சொல்லலாம். ஏன்னா சூப்பராக இருக்குது செடி பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் தான், அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒயலட் கலர் புக் பண்ணாங்க, one of the rare variety கலர்னு சொல்லலாம் அந்த ட்ரீ ரோஸ்லேயே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு டச் ரோஸு, இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸ். இங்கே பாருங்கள் தாய் பட்டி லெமனு. அடுத்து பார்த்தீங்கன்னா J33 பெரிய செடி பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்றும் போடல, நான் நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது ஓகேங்களா. பாருங்கள் பிளான்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தாங்க. உங்களுக்கு யாராவது செடிகள் வேணும்னு நினச்சி நம்ம ரெகுலராக நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய செடிகள் உங்களுக்கு கிடைக்கும், தரமான செடிகளை நேரடியாக வந்து கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா. ப்ரைஸ் லிஸ்ட் தெரினா வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் வரதுக்கு கொஞ்சம் டிலேவாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வரும். Okay, thank you to all, bye bye.